நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். பக்தி உள்ள மனிதன் நீதிமானும் கீழ்ப்படிதல் உள்ள ஒருவனாயிருக்கிறான். பக்தி உள்ளவன் தேவனை நோக்கி பார்க்கும்போது அவன் எதை பார்க்கிறான்? ஆபிரகாமின் நாட்களிலே சோதோம் கொமோரா என்று 2 பட்டணங்கள் இருந்தது. அந்த இடத்திலே மனிதர்களுடைய மனதில் இருந்த அசுத்தம் இன்னும் பாவம் அதிகமாய் நிறைந்திருந்தது. அது தேவனை பரலோகத்திலிருந்து பார்க்கும்படி வரச் செய்தது. ஆபிரகாமின் சகோதரனின் மகன் லோத்து தன் குடும்பத்தோடு அங்கே வசித்து வந்தான். தேவன் ஆபிரகாமின் இடத்திலே சோதோம் கொமோராவை அழிக்கப் போகிற தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தினார். அப்பொழுது ஆபிரகாமுக்கு அது துக்கமாயிற்று. அவர் தேவனிடத்தில் கேட்டார், ஆண்டவரே, அந்த துஷ்டர்களோடு நீதிமான்களையும் நீர் அழித்து விடுவீரா? 50 நீதிமான்களுக்காக அந்த பட்டணத்தை நீர் விடமாட்டீரா? ஆபிரகாம் தேவனிடத்தில் வேண்டிக் கொண்டான், துஷ்டர்களோடு நீதிமான்களை நீர் அழிக்காதிருப்பீராக. தேவன் ஆபிரகாமின் இடத்துல சொன்னார், சோதோமிலே எனக்கு 50 நீதிமான்கள் கிடைத்தால் அவர்களுக்காக அந்த பட்டணத்தை நான் விட்டு விடுவேன். ஆபிரகாம் நினைத்தார், 50லும் குறைவான நீதிமான்கள் அங்கே இருந்தா? தேவன் சொன்னார், எனக்கு அங்கு 45 நீதிமான்கள் கிடைத்தாலும் அந்த பட்டணத்தை நான் அழிக்க மாட்டேன். இப்படியாக தேவன் ஆபிரகாமினிடத்திலே வாக்குத்தத்தம் பண்ணினார். அங்கே 40, 30, 20, கடைசியாக 10 நீதிமான்கள் இருந்தால் கூட அவர் அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டார். உண்மையிலே அங்கே 5 நீதிமான்கள் கூட தேவனுக்கு கிடைக்கல. ஆகவே தேவன் லோத்தையும் லோத்தின் குடும்பத்தாரையும் அங்கேருந்து வெளியே கொண்டு வந்தார். அங்கே அக்னி மலையை பெய்ய செய்து அந்த பட்டணத்தை அவர் அக்னியால் அழித்தார். அந்த பட்டணத்திலே ஒரு 10 நீதிமான்கள் கூட தேவனுக்கு கிடைக்காமல் போனது எத்தனை ஒரு அதிர்ஷ்டமான காரியம். இன்றைய சூழ்நிலை இதை பார்க்கிலும் வேறுபட்டதல்ல. உலகம் முழுவதும் பாவம், அநியாயம், அக்கிரமம் அவ்வளவாய் நிறைந்திருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு முறை தேவன் இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பார். இந்த துஷ்டமான சமுதாயத்தில் நாமும் மரித்து போக வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. ஆகவே தம்முடைய குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பி கொடுத்தார். அவர் மனுஷ ஜாதியின் பாவத்திற்காக மரித்தார். 3ஆம் நாள் ஜீவனோடு எழும்பினார். யாரெல்லாம் தம்முடைய பாவத்தை அறிக்கை செய்கிறார்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. அவன் நீதிமான் என்று அழைக்கப்படுகிறான். அவன் தேவன் மேல் பக்தி உள்ளவனாய் மாறிவிடுகிறான். நீங்களும் தேவனுடைய பார்வையிலே நீதிமான்களாய் காணப்பட விரும்புகிறீர்களா? தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.